ஒரு சமயம் கைலாய மலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகிழ்ச்சியுடன் உரையாடிக் கொண்டிருந்தனர். அங்குள்ள வில்வ மரங்களில் kurangu கூட்டங்கள் தங்கியிருந்தன. அவற்றில் வயது முதிர்ந்த ஆண் kurangu ஒன்று வில்வ மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே அமர்ந்திருந்த பார்வதி பரமேஸ்வரர் மீது போட்டுக் கொண்டிருந்தது. அம்பிகைக்கு சற்றே கோபம் வந்தது. ஆனால் சிவபெருமான், தேவி, இங்கே நம்மை அர்ச்சிக்கும் இந்த முசுவை கோபிக்கலாமா என்று அவளை அமைதிப்படுத்தினார். பார்வதி தேவியும் மனமிறங்கி முசுவுக்கு அருள் புரிய எண்ணினாள். அதே கணம் அந்த முசுவின் மனதிலுள்ள அஞ்ஞானத்தை நீக்கி மெய் ஞானத்தை அருளினார் பரமன். ஞானம் பெற்ற kurangu விரைவாக கீழே இறங்கி வந்து அம்மையப்பனை வணங்கி தனது பிழையை பொறுத்தருள வேண்டியது. நீ எதுவும் பிழை செய்யவில்லை. சிறந்த வில்வ இலைகளால் எம்மை பூசித்தாய். அதோடு shivaratri தினத்தில் என்னை வில்வ இலையால் அர்ச்சனை செய்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இனி என்னை வில்வ இலையால் அர்ச்சனை செய்பவர்களின் பாவத்தை போக்கி நல்குணங்களை அருளுவேன் என கூறினார். ஆகவே நீ மனு வம்சத்தில் பிறந்து உலகம் முழுவதையும் அரசாழ்வாயாக என்று அருள் புரிந்தார் பரமேஸ்வரன். அதை கேட்ட kurangu எப்போதும் தங்களையே தரிசித்துக் கொண்டு அழியாத அந்த பேரானந்தத்துடன் இங்கே இருந்து விடுகிறேன். பூமியில் பிறந்தால் செல்வத்தின் வலையில் சிக்கி அழிவே உண்டாகும். மீண்டும் பிழைப்பது எப்படி என்றது. உடனே சிவனார், முசுவே, உன் மனதில் தோன்றியது சரிதான். ஆனாலும் கவலை வேண்டாம். இப்போது பூமியில் பிறந்து அரசாண்டு பிறகு நம்மிடம் வருவாயாக என்றார். அதற்கு தலைவணங்கிய முசு, எம்பெருமானே, மானிடப் பிறவி எடுத்தாலும் உலக மாயையில் மயங்காதபடி இந்த kurangu முகத்துடனேயே பிறக்கும்படி அடியேனுக்கு அருள் புரியுங்கள் என்று வேண்டியது. பெருமானும் அவ்வாறே வரம் தந்தருளினார். சத்தியம் காக்க தமது செல்வம், ஆட்சி, மனைவி, மகன் அனைத்தையும் இழந்த அரிச்சந்திர மகாராஜா வம்சத்தில் kurangu முகத்துடனும் மற்ற அவயவங்கள் மிக்க அழகுடைய மன்மதனைப் போன்றும் திகழ அந்த kurangu பூமியில் பிறப்பெடுத்தது. அந்த குழந்தைக்கு முசுகுந்தன் என்று பெயரிட்டனர். முசுகுந்தன் நன்கு வளர்ந்து சோழ நாட்டில் கருவூரில் இருந்து கொண்டு அரசாளத் தொடங்கினான். மிகச்சிறந்த முருகனடியாரான முசுகுந்தரது பெருமைகளை கந்த புராணம் இனிது உரைக்கின்றது. காணரும் தேவசேனை கடிமணம் கண்டு வந்தோன் ஆணவம் அகற்ற அன்றே முசுமுகன் ஆனோன் வாழி. தணிகை மணியார்.